அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? சந்தோஷமாகவும் வருத்தமாகவும் இருக்கீங்களா? கரெக்டாக அப்படி தானே இருக்கீங்க? அதாவது சந்தோஷமாகவும் இருக்கீங்க, ஆனாலும் முழுசாக சந்தோஷமாகவும் இருக்க முடியல. வருத்தமாகவும் இருக்கீங்க, ஆனால் வருத்தப்படுற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. தெரியல, எனக்கு அப்படி தான் தோணுது. உங்கள் ஃபேஸ் வந்து என் கண்ணு முன்னாடி நிற்குது. சந்தோஷம் தெரியுது நல்லா, ஆனால் சின்னதாக அப்படியே ஒரு பயமும் தெரியுது. எங்கேயாவது சின்னதாக ஏதாவது தமிழில் தப்பு பண்ணிடுவேனோ, தமிழில் நம்மளை காலை வாரி விட்டுருமோ, இலக்கணம் வேறு சொல்கிறானே, ஆப்ஷனில் வச்சு செஞ்சு விட்ருவாங்களோ, இல்லை அப்படி பண்ணிவிடுவாங்களோ இப்படி பண்ணிவிடுவாங்களோ, சின்னதாக அந்த ஒரு ஐயப்பாடு இருக்கும். ஆனால் என்ன ஒரு சந்தோஷம்னா, அப்பா படிக்கிறது ஹெவியாக இருக்குது, அது கிடையாதுடாப்பா, கம்மியாக தான் படிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷமும் இருக்குது. ரெண்டும் இருக்குங்களா? ஓகே. இப்போ நான் வந்து ஓகே இன்றைக்கி ரொம்ப மணி லைவ் கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஓகே, அந்த லைவ் எடுக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் இந்த சிலபஸ் அது இதுன்னு இந்த ஸ்டடி பிளானுக்காக கொஞ்சம் ஒர்க்லோட் அதிகமாகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் சாப்பிட்டு சரி ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு என்ன வீடியோ கொடுக்கலான்னு யோசிக்கும் போது தான் நான் எப்பயுமே ஒரு சொல்லுவேன், ஓகேங்களா, உங்களை சுற்றி இருக்கிறவங்க அவன் அவன் தெளிவாக இருக்கிறவங்க மாதிரி நினச்சிக்கிட்டு மற்றவங்களை கொலை போகிறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு சொல்லி இது மூலமாக ஒரு சில ஒரு சில கருத்துக்கள் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் போட்டிருப்பேன் அச்சோ பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? என்னென்னா நல்லா கேளுங்க, இந்த வீடியோ பதிவு நல்லா கேளுங்க. ஸோ இப்போ சொல்கிறது தான் நீங்களும் மைண்டில் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த கமெண்ட் என்னன்னு கா பார்க்குறேன் சும்மா. ஏன்னா இந்த கமெண்ட் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ என்ன கண்டென்ட் போகிறதுன்னு யோசிக்கும் போது இது வீடியோவாக வந்துருச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ச தமிழ் வச்சு செய்ய போகிறான். அதாவது தமிழ் வந்து வச்சு செய்ய போகிறாங்க டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழ் வச்சு செய்ய போகிறான், அப்போ எல்லோரும் கதற போகிறீங்க, ஒழுங்காக டிஎன்பிஎஸ்சி விட்டு வேறு ஜாப்புக்கு போய் பொழைச்சிக்கோங்க, வியூஸுக்காக வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? Thank you so much. Okay, new test. Okay, இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது என்னென்னா, டிஎன்பிஎஸ்சிட்டில் ஓடி போயிருங்க, தமிழை வச்சு செய்ய போகிறாங்க, ஏதாவது ப்ரைவேட் ஜாப் போயிட்டு பொழைச்சிக்குங்க வியூஸுக்காக. ஓகே, வியூஸுக்காக வீடியோ போடுறது ஓகே, வியூஸ்க்காக வீடியோ போடல, வீடியோ போடுறதுனால வியூஸ் வருது, வேறு ஒன்றும் கிடையாது. <laughs> ஓகேங்களா? அப்படியே ரிவர்ஸில் சொல்லணும், வீடியோ போடுறதுனால வியூஸ் வருது. வீடியோ போட்டு யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், வீடியோவை ப்ரைவேட்டில் போட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க, பப்ளிக்கில் போட்டால் எல்லோரும் தான் பார்ப்பாங்க. சரி, ஓகே, அதை விடுங்க. இதில் மெயினாக என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இந்த இலக்கணத்தில் வந்து கேள்விகள் வந்து வச்சு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது எல்லாருமே காமனாக வந்து இலக்கணம் ஓகே, சிலபஸ் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் கேள்விகள் வந்து அப்படி வைப்பாங்க இப்படி வைப்பாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? என் என்னை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நல்ல மைண்டில் ஏற்றிக்கோ. நீ சின்ன பையன் கிடையாது, நீங்கள் சின்ன பையன் கிடையாது, ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்டூடெண்ட். ஓகேங்களா? நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் இப்போ என்னென்னா தமிழில் வச்சே செய்யட்டுமே, எனக்கு பிரச்சனையே கிடையாது. தமிழில் வச்சு செஞ்சாலும் சரி, ஈஸியாக கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் சரி, தமிழில் நீ தான் டாப் மார்க் எடுக்கணும். இதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ.
தமிழ் ஈஸியாக கேட்கட்டும், இல்லை கஷ்டமாக கேட்கட்டும், இல்லை ஆப்ஷன் எப்படி வேணால் கேட்கட்டும், ஆனால் அந்த தமிழில் நீ தான் ஃபஸ்ட்டு மார்க் இருக்கணும். அதை மட்டும் மைண்டில் எடுத்துக்கோ. எவ்வளோ ஈஸியாக கேட்டாலும் எல்லாருக்கும் ஈஸி தான், எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஆனால் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கிறது உனக்கு ஈஸியாகவும் வரலாம். எப்படி? உன்னுடைய ப்ரிப்பரேஷன் பொறுத்து. அப்போ ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி கேட்குறாங்க சார், தமிழில் வச்சு செஞ்சுருக்கான், வச்சு செஞ்சதில் எப்படி அவன் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தாங்க, இவ்வளோ பேர் எப்படி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தாங்க? வச்சு செஞ்ச அதே கொஸ்டினை தான் இவனும் எழுதுனா எப்படி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தான்? அப்போ வச்சு செஞ்சது வந்து எப்படி? நீ எப்படி சொல்ல வச்சு செஞ்சான்ட்டு? அவன் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கானே, அப்போ அவனுக்கு அவனை வச்சு செய்யலையா? ஆ குமார் இங்கே வா, உன்னை நான் வச்சு செய்கிறேன். ரமேஷ் இங்கே வா, உனக்கு நான் வச்சு செய்கிறேன். கிருஷ்ணா இங்கே வா, உனக்கு நான் வச்சு செய்கிறேன் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கொஸ்டின் வந்து கொடுத்து வச்சு செய்கிறாரா? கிடையாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த கொஸ்டின் வந்து காமன் தான், எல்லாருக்குமே காமன் தான். இதில் யார் சரியாக படித்து சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த மார்க். சரியாக படித்து சரியாக ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் ஹாலில் சரியாக பண்ணலைன்னா அவங்களுக்கு மார்க் கிடையாது. அப்போ சரியாக படிக்கணும், எல்லாத்தையும் சேர்த்து படிச்சுக்கணும். அதாவது சரியாக படிக்கணும், நமக்கு சிலபஸ் ரிலேட்டடாக கூடிய எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கணும், ப்ராக்டிஸும் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் நீ எல்லாமே இது பர்ஃபெக்டாக பண்ணாலும் எக்ஸாம் ஹால்லையும் நீ சரியாக பண்ணணும். அப்போ அப்படியே ரிவர்ஸில் வாங்க, எக்ஸாம் ஹால் நீ சரியாக பண்ணால் என்ன பண்ணணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ ப்ராக்டிஸ் பண்ண தான் போகிறீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? படிக்கணும். அதை படிக்க தான் போகிறீங்க. அப்போ எல்லா ப்ராசஸும் பண்ணிட்டு தானே இப்போ எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார போகிறீங்க. அப்போ அங்கே போய் உட்காரும் போது வச்சு வச்சு செஞ்சால் வச்சு செஞ்சால் செஞ்சிட்டோம், நம்மளை தாண்டி கொஸ்டின் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அப்படியே போனாலும் பரவாயில்ல, தெரிஞ்ச கேள்வி நான் சொல்கிறேன் பாருங்களேன், அப்படியே போனாலும் உனக்கு தெரிஞ்ச கேள்வி நீ கரெக்டாக போட்டு வந்துட்டு தெரியாத கேள்விக்கோ இல்லை உன்னை படிக்காத ஒரு ஏரியாலேருந்து கேட்டால் கூட நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ படிக்காத ஒரு ஏரியாலேருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்குன்னா அது உனக்கே கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கணும். ஏன்னா இங்கே படிக்கிற சிலபஸுங்கிறது கம்மி, படிக்கிற சிலபஸுங்கிறது கம்மி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீ உங்களுக்கு ஒரு கேள்வி உங்களுக்கு ஒரு கேள்வி கஷ்டமாக அது எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கணும். உனக்கே கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு உன்னுடைய ப்ரிப்பரேஷன் வந்து இருக்கணும், அந்த அளவுக்கு உன்னுடைய ரிவிஷன் இருக்கணும். ஸோ இதுதான் இந்த இந்த டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் நான் எடுத்திருக்கிற தாரக மந்திரம் என்னென்னா, என்ன வேணால் எதான் சொல்கிறல, இலக்கணத்தில் எப்படி வேணால் வைக்கட்டும், என்ன வேணால் கேள்வி கேட்கட்டும், எப்படி ஈஸியாக கேட்கணும் கஷ்டம் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. டாப் மார்க்கில் நம்ம பசங்க நல்ல மார்க் எடுக்கணும், அவ்வளோதான். அவன் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த டாபிக் ரிலேட்டடாக எங்கெங்கே கேட்டிருக்காங்க, நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் எல்லாத்தையும் எடுத்து ஏ டு ஜெட் யாரும் யோசிக்காத அளவுக்கு ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணணும். அந்த மாதிரி ரெடி பண்ணி பசங்களை அதை படிக்க வச்சு, ப்ரிப்பேர் பண்ண வச்சு, ரிவிஷன் பண்ண வச்சு எக்ஸாம் ஹாலில் போய் உட்காரும்போது இந்த கேள்வி எங்கேருந்தா கேட்டிருக்காங்கன்னே தெரியலையா, நம்ம பசங்களுக்கு தெரியணும், இங்கேருந்து தான் கேட்டிருக்கான், நான் இங்கேருந்து படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்கணும். அதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே பயந்துட்டு உட்காந்துருக்கிறதுக்கு இங்கே விஷயம் கிடையாது. இதுதான் சிலபஸ்ன்னு வச்சுட்டான்.
இதுதான் சிலபஸ்ஸு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? குறைவாக கொடுத்துருக்காங்க. குறைவாக கொடுத்து நிறைவாக படி, புரிஞ்சு படி. புரிஞ்சு படிக்கிறவங்களுக்கு இங்கே மார்க்கு. நான் புரிய வைக்கிறேங்கிறேன், நான் உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறேன்னு நான் சொல்கிறேன். காலையிலேருந்து எவ்வளோ வேலை தெரியுங்களா? உண்மையிலுமே காலையிலேருந்து அந்த நம்ம டீமாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நான் காலையிலேருந்து என்னை சுற்றி புக்கு தான், new book, old book, term வைஸாக எல்லாம் சுற்றி. இந்த தடவை வந்து மொழித்திறன் பயிற்சி பயங்கரமான ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த இடத்துல மொழித்திறன் பயிற்சி, ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சி, ஒவ்வொரு சின்ன சின்ன கண்டென்ட்டு கூட நம்ம தேடி கண்டுபிடிச்சி இதுக்குள்ளே இந்த சிலபஸுக்குள்ளே கவர் ஆச்சுன்னா அதையும் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். நல்லா கேட்டுக்குங்க. பக்காவாக நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாருமே நோட்ஸ் எடுக்கணும். நோட்டு வாங்கிக்கிங்க, வேறு வழியே கிடையாது. எல்லோரும் வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி நோட்டு வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு நோட்டு முடிய முடிய அடுத்த நோட்டு நீங்கள் எழுதிக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? நான் என்ன கொடுக்குறனோ அதை நான் நடத்த நடத்த நீங்கள் என்ன பண்ணணும், நோட்ஸ் எழுதி நீங்கள் ஸ்கூல் பையனாகவே மாற போகிறீங்க. அவ்வளோதான். தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் பையனாகவே மாற போகிறீங்க. கொடுக்க கொடுக்க நோட்ஸ் எழுதிக்க போகிறீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. சிலபஸ் ரிலேட்டடாக நல்லா கேட்டுங்க. இவங்க இங்கே கொடுத்துருக்க இலக்கணம் சிலபஸ் ரிலேட்டடாக நமக்கு new book up to sixth to twelfth வரை இருக்கிறது கம்பல்சரி பார்க்கணும். ஏன்னா இலக்கணத்துக்கு இந்த பாடப்புத்தகம் வரைக்கும் தான், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கேருந்து வேணால் கேள்வி கேட்பா. மெஜாரிட்டி டாபிக் எல்லாம் ஓல்டு புக்கில் தான் கவர் ஆகுது. அவன் கேட்டிருக்கிற டாபிக் ரிலேட்டடாக எல்லாமே புக்குக்குள்ளே இருக்குது. நல்லா கேட்டுங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற எல்லா கேள்வியுமே ஸ்கூல் புக்கில் கண்டிப்பாக இருக்கும். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புக்கில் இருக்கும். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புக்கில் தான் இருக்கும். ஸோ நம்ம அதை படிக்கிறோமா இல்லை ப அது அது கவர் ஆகுதா கவர் ஆகலைன்னு தெரியாமலே விட்டுட்டு போகிறோமா, அதுதான் இங்கே சேலஞ்சிங்கு. இல்லை கவர் ஆகுறது படிச்சுட்டு நம்ம ரிவிஷன் பண்ணாமல் போகிறோமா, இல்லை ரிவிஷன் பண்ணிவிட்டு அங்கே வந்து எக்ஸாம் ஹாலில் போய் விட்டுட்டு வரோமா, இதுதான். அதே மாதிரி எக்ஸாம் ஹாலில் போயிட்டு வந்துட்டு சார் இல்லை சார் இலக்கணம் கஷ்டமாக தான் சார் இருந்துச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தர் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்க, நீங்கள் சரியாக படிச்சிருக்க மாட்டீங்க, சரியாக ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அதே நம்மளை ஃபாலோ பண்ணி இந்த பக்கம் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுத்தவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. நீ எடுக்கலைன்னா தப்பு உன் மேலேயா இருக்கும், அது நீ பார்த்துக்கோ. அதான் நான் சொல்கிறேன். தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுத்தவங்க நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணுறவங்களே தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுத்தவங்க நான் லிஸ்ட் அவுட் பண்ணி நான் கொடுக்குறேன், எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்கன்னு நான் காட்டுறேன். அப்போ நீங்கள் எடுக்கலைன்னா தப்பு உங்கள் மேலேயா இருக்கும், நீங்கள் சரியாக ப்ரிப்பேர் பண்ணல. ஏன்னா அவங்களே அவங்களே கமெண்ட் போட சொல்கிறேன், அந்த பாஸ் அந்த தொண்ணூத்தஞ்சு மேலே எடுத்தவங்க எல்லாத்தையும் கமெண்ட் போட சொல்கிறேன். சொல்லுவாங்க, சார் நீங்கள் கொடுத்தது தான் படித்தேன், நீங்கள் சொன்னது தான் செஞ்சேன், இந்த மார்க் எடுத்துட்டேன் சார் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கப்புறமும் நம்பாது நம்புறதும் உங்களை உங்களோட இஷ்டம் தான். அப்போ என்னென்னா இந்த இடத்துல நீங்கள் மைண்டில் எடுத்துக்கங்க, சரி ஓகே சார் என்ன கொடுக்குறாரோ அதை பர்ஃபெக்டாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும், தரவாக படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் எடுத்துங்க. நான் என்ன சொல்கிறேன் உங்ககிட்ட, நான் உங்க நான் நேற்று உங்ககிட்ட என்ன சொன்னேன், உங்ககிட்ட நான் ஒன்று வார்த்தை சொன்னேன் ஞாபகம் இருக்குங்களா? நான் என்ன கொடுக்கணும் அதை படிக்கிறதுக்கு நீ தயாராக இருக்கீங்களா?
நான் என்ன கொடுக்குறனோ அதை படிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? நான் நடத்தி கொடுக்குறது புரிஞ்சுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்களா? அவ்வளோதான் சார். நீங்கள் கொடுங்க சார், நான் படிக்கிறேன். நீங்கள் கொடுங்க, நான் படிக்கிறேன், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், வேறு எதுவுமே பண்ண வேணாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு படித்து ப்ரிப்பேர் பண்ண வைக்கணும், எந்த அளவுக்கு படித்து ரிவிஷன் பண்ண வைக்கணும், எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது உங்களை என்ன பண்ண வைக்கணும், தமிழ் தகுதி தேர்வை எப்படி உங்கள் மண்டைக்குள்ளே அந்த ஐநூறு ஐயாயிரம் கேள்வி எப்படி புகுத்தணும், new book old book even சிறப்பு தமிழில் கூட வந்து பார்த்தோன்னா நமக்கு கலைச்சொற்கள்லாம் இருக்குது. சிறப்பு தமிழில் கூட நமக்கு வந்து பார்த்தோன்னா நிறையா இந்த மொழிபெயர்ப்பு இருக்குது. ஸோ சிறப்பு தமிழில் கூட இலக்கணம் பேஸ் பண்ணி ஒரு சில தகவல் நமக்கு இருக்குது. அப்போ அதையும் சேர்த்து நான் எடுக்கணும். எங்கேயும் ஒரு துளி மிஸ் ஆகக்கூடாது. வேறு யார் தான் சொல்கிறல, இந்த இடத்துல யார் யாரோட ஸ்டூடெண்ட்டை பாஸ் பண்ண வைக்க போகிறாங்கங்கிறது சேலஞ்சிங்கு எப்படி தெரியுங்களா? நோட்ஸ் மேக்கிங் தான், மெட்டீரியல் தான். மெட்டீரியல் யார் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீச் பண்ணி கொடுத்து நீங்கள் அந்த மெட்டீரியல் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வைக்கிறீங்களோ அதுதான். நீங்கள் யாருது வேணால் ஃபாலோ பண்ணுங்கள், ஆனால் மெட்டீரியல் நீங்கள் என்ன பண்ணணும், பக்காவாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். புக்கிலெல்லாம் படிக்கிறதுல இங்கே வேலைக்கு ஆகாது. புக்கு இங்கே வே புக்குங்கிறது நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கிறது தானே தவிர புக்கில் போய் திரும்ப படிக்கிறதெல்லாம் ஆகாது. நோட்டு பர்ஃபெக்டாக இருக்கணும். நீங்கள் எக்ஸாம் போகும்போது நோட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். கம்பல்சரி எல்லோரும் நோட்டு வாங்கிக்கிங்க, மாற்றமே கிடையாது. கம்பல்சரி எல்லோரும் நோட்டு வாங்கிக்கணும். ஒரு சில இது மட்டும் ஜெராக்ஸ் போடுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் நான் சொல்கிறேன். அதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. ரொம்ப ஈஸி தான், அதாவது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இப்போ தானே சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கங்கே இருக்கிறது பிச்சு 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 எடுக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது, பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. பிச்சு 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 எடுத்து ஒன்றா சேர்த்துட்டுனா ஒன்றுமே கிடையாது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், அது ஒன்றுமே கிடையாது. சப்ப மேட்ரு பாஞ்சு நாளில் சிலபஸை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். பட் இங்கே மெட்டீரியல் ரெடி பண்ணுறதா சேலஞ்சிங்கு. அது ஒரு நாள் ரெண்டு நாளில் ரெடி பண்ண முடியாது, அந்தந்த ஸ்கெடியூலுக்கு தான் ரெடி பண்ண முடியும். புரியுதுங்களா? அந்தந்த ஸ்கெடியூல் தான் ரெடி பண்ண முடியும். நான் ஸ்கெடியூல் ரெடி பண்ணுறேன், ரெடி பண்ணிட்டு உங்களை எப்படி வழி நடத்துகிறேன், நான் லைவில் வந்து நடத்துகிறதோ இல்லை கிளாஸ் கொடுக்குறதோ, நீ பார்த்து அழகாக நோட்டில் நோட்ஸ் எடுத்துக்க போகிற. நோட்ஸ் எடுத்துக்கிட்டியா, அன்றைக்கி ஒரு half an hour one hour Tamil படிக்க போறியா, அவ்வளோதான். அடுத்து ஜிகேக்கு போயிடுங்க. தமிழ் ரொம்ப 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 ஈஸி. நான் தான் சொல்கிறேன்ல, தமிழ் படிக்கிறதுக்கு உனக்கு டைமே ஆகாது. தமிழ் படிக்க நீங்கள் எப்போ திரும்ப வரீங்க? அப்பா என்னடா அது ம ஜிகே படித்து படித்து மேக்ஸ் படித்து படித்து மைண்ட் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. சரி வா தமிழ் போய் படிக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதாவது தமிழ் படிக்கிறது எப்படின்னா அந்த பாட்டு கேட்கலாம் வா போய் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நான் நடத்துவேன். நீங்கள் வந்து பாருங்கள், கான்செப்ட் தானே எப்படி நடத்துகிறேன்னு பாருங்கள், உங்கள் மைண்டை எப்படி நிறுத்துறேன்னு பாருங்கள். எனக்கு இந்த இந்த தியரிட்டிக்கலு, இந்த இன்ஃபர்மேஷன் டேட்டா, பாரதியார் என்ன நூல் எழுதியிருக்கிறார், இவங்க இது இதை போய் உங்கள் தலையில் நிறுத்துறது தான் எனக்கு வந்து பெரும்பாடாக இருக்கும். ஷார்ட்கட்டு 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 சொல்லி சொல்லி ஷார்ட்கட்டாக சொல்லி அதை யோசித்து சொல்லங்காட்டி போதும் போதும் நான் கான்செப்டாக சூப்பராக ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்லி பக்காவாக உங்கள் தலையில் நிறுத்திடலாம். இப்போ கலைச்சொற்கள் இருக்கும், சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நியூ புக்கு கலைச்சொற்கள் இருக்கும். அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ்லேயே அவ்வளோ கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கலைச்சொற்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஐநூறு கலைச்சொற்கள் இருக்குன்னா ஸோ ஐநூறும் படிக்கணுமா? ஏன் ஐநூறு படிக்கணுமா கேட்குறீங்க? ஐநூறு படித்தா எவ்வளோ கொஸ்டின் தெரியுமில்ல உங்களுக்கு? கலைச்சொற்கள் மட்டும் பத்து கேள்வி நினைக்கிறேன், கரெக்டாக? கலைச்சொற்கள், இந்த மொழிபெயர்ப்பு, இது ரெண்டும் சேர்த்தியே இந்த மொழிபெயர்ப்பு கூட வந்து பாருங்கள் தமிழாக்கம், அதாவது பிற மொழி சொற்கள்லேருந்து தமிழோ இல்லை ஆங்கிலத்திலேருந்து தமிழோ, இது எல்லாம் சேர்த்தே பாஞ்சு மார்க்கு. அப்படி இல்லைனாலுமே கலைச்சொற்கள் மட்டுமே உங்களுக்கு பத்து மார்க் வருதுல்ல. கலைச்சொற்கள் மட்டுமே பத்து மார்க்கு. பத்து மார்க்னா சும்மாவா? ஒரு பாலிட்டியில் ஒரு யூனிட் முடிக்கிற மாதிரி ரெண்டு சயின்ஸில் எடுக்கக்கூடிய மார்க். சயின்ஸு ஜாகிரஃபி நீ பக்காவாக படித்தா பத்து மார்க் எடுக்கலாமா? அந்த பத்து மார்க் இந்த கலைச்சொற்கள் ஐநூறு கலைச்சொற்களை படிச்சுட்டு போயிடலாம். இந்த ஐநூறு கலைச்சொற்களுமே உனக்கு தெரிஞ்ச இரநூத்தம்பது ஆல்ரெடி உனக்கு வந்து நம்ம நார்மல் லைஃப்பில் யூஸ் பண்ணுறதே இரநூத்தம்பது வந்துடும். மீதி இரநூத்தம்பது தான் லைவில் வந்து உட்காந்துட்டு செம்ம ஃபன் பண்ணி உங்கள் மைண்டை நிறுத்தி விட்டுருவேன். அதாவது எப்படி தெரியுங்களா, அந்த இரு மீதி இருக்கிறதுமே செம்ம ஜாலியாக உங்கள் மைண்டில் அதை அப்படியே பதிகிற மாதிரி ஜாலியாக சொல்லிட்டு போயிடுவேன் நான். அது அப்படியே ஞாபகத்துக்கு வந்துடும். ஓ இதுவா இதுவா இதுக்கு சார் இதானே சொன்னாருன்ட்டு. அதுக்கப்புறம் அதை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் பார்த்தா போட்டுற போகிறீங்க. பத்து மார்க்கு சொல்லையா, பத்து மார்க்குன்னா ஐநூறு கலைச்சொற்கள் படிக்க மாட்டீங்களா? தாராளமாக உட்காந்து படிச்சுட்டு போயிடலாம் இந்த சயின்ஸு ஜாகிரபி படிக்கிறதுக்கு. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். பத்து பத்து மார்க் சொல்லையா. இதுக்கு முன்னாடி நம்ம கலைச்சொற்கள் படிப்போம், ஆனால் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் கேட்பாங்க, கரெக்டுங்களா? பழைய சிலபஸுக்கு தமிழாக்கம்னு இருக்குது, ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்பாங்க. இப்போ பத்து கேள்வி அப்புறம் எப்படி விட முடியும்? ஏ டு ஜெட் இருக்கிறது எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிடக்கூடாது. ஒரு சிலது உரைநடைக்குள்ளேயும் கொடுத்துருப்பாங்க, புக் பேக்கு இயலுக்கு பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன இடத்துலையும் கொடுத்துருப்பாங்க. ஏ டு ஜெட் பிரித்து பிரித்து எடுத்துடணும் எல்லாத்தையும். பட் என்ன டைம் எடுக்கும், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நீ ஒரு நான் சொல்லலை, நீ நீ ரெடியாக இருக்கியோ இல்லைங்களோ, நீ உனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கோ இல்லையோ, நீ பாசிட்டிவாக இருக்கியோ இல்லையோ, உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீ பாஸ் பண்ண போறியோ இல்லையோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் நம்பிக்கையாக இருக்கேன், நான் பாசிட்டிவாக இருக்கேன், நான் தெளிவாக இருக்கேன், நான் அதீத நம்பிக்கை வச்சுருக்கேன். நீ பாஸ் பண்ணுற இல்லையோ, நான் உன்னை பாஸ் பண்ண வச்சுருவேன். நீ பாஸ் பண்ணலன்னு ஓடினா கூட பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து ஆணியில் மாட்டிட்டே வர்றா, நீ படித்து தாண்டா ஆகணும், அவனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீ இங்கேருந்து போக முடியாதுடா அப்படின்னு உன்னை பாஸ் பண்ண வைக்காமல் அந்த ஆணியிலேருந்து உன்னை எடுக்க மாட்டேன். புரியுதா? நீ எங்கே ஓடினாலும் விட மாட்டேன் தம்பி. ஓடிட்டு வா, ஓடினாலும் திரும்பி கூப்பிட்டு வந்து ஆணி அடித்து உன்னை மாட்டி வச்சிருவேன். நீ இந்த எக்ஸாம் எழுதாமல் நல்லபடியாக எழுதி முடிக்காமல் வேலை வாங்காமல் உன்னை நான் விட போகிறதா கிடையாது. நீ முடிவு பண்ணி, நீ என்ன வேணால் முடிவு பண்ணிக்கோ, நான் முடிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வரேன், நாளைக்கு வரேன். ஓகேங்களா? பேசிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் தெளிவாக இருங்க, மைண்டு ரிலாக்ஸாக இருங்க, don't get confusion. ஓகேங்களா?
எப்படி இருந்தாலும் நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ ஒன்றும் இல்லை சார், நான் தமிழில் எண்பத்தஞ்சு கொஸ்டின் தான் சார் போட்டேன். எண்பத்தஞ்சு தான் போட்டிருக்கியாடா? ஃபஸ்ட் மார்க் எவ்வளோடா? ஃபஸ்ட் மார்க் எண்பத்தஞ்சு தானே. அப்புறம் என்னடா உனக்கு ஃபஸ்ட் மார்க் எண்பத்தஞ்சு, அந்த எண்பத்தஞ்சு நீ தானடா எடுத்திருக்க. உனக்கு இங்கே மார்க்கு முக்கியம் இல்லைடா, ரேங்க் தான்டா முக்கியம். சார் நான் டோட்டல் மார்க் இரநூறுக்கு வந்து நூற்றி அறுபத்தஞ்சு தான் எடுத்து, நூற்றி அறுபத்தஞ்சு எடுத்திருக்கியா? அம்மா நீ எத்தனாவது மார்க்கு? நான் தான் சார் ஃபஸ்ட்டு மார்க். டே நூற்றறுபத்தஞ்சு எடுத்து ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தாலும் ஸ்டேட் ஃபஸ்ட்டு தான், நீ நூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்து ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தாலும் ஸ்டேட் ஃபஸ்ட்டு தான். இங்கே மார்க்கு டிபெண்ட் கிடையாது, இங்கே டிபெண்ட் ஆன் ரேங்க் தான். நீ நூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் ஃபஸ்ட் ரேங்க் தான். அப்போ என்ன ப்ரிஃபரன்ஸோ ஃபஸ்ட்டு கவுன்சில் ஃபஸ்ட் ஆள் நீ தான். அதுக்கு மாதிரி தான் இதே. இங்கே மார்க் வச்சு ஒன்றும் கிடையாது, அந்த மார்க்குக்கு நீ எத்தனாவது ரேங்க் எடுத்திருக்கீங்க தான் முக்கியம். ரேங்க் ரேங்க் முக்கியம். இது டுவெல்த் எக்ஸாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? டுவெல்த் எக்ஸாமா இல்லை டென்த் எக்ஸாமா? பப்ளிக் எக்ஸாமு கிடையாது, காம்படிட்டிவ் எக்ஸாம். ரேங்க் தான் முக்கியம். நீ எத்தனாவது ரேங்குன்னு தான் கேட்பாங்க. நீ எவ்வளோ மார்க்குங்கிறது நீ எத்தனாவது ரேங்கு. ஸ்டேட் ஃபஸ்ட்டு நான் தான் இரநூறுக்கு நூற்றறுபது தான் போட்டேன். என்னடா நூற்றறுபது தான் போட்டிருக்கேன் அப்படிலாம் யாரும் கேட்க மாட்டேன். ஸ்டேட் ஃபஸ்ட்டு நீ தான். அப்படி தான் பார்க்கணும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தமிழில் எவ்வளோ மார்க்குப்பா? தொண்ணூத்தஞ்சு. ஓ ஏன் அஞ்சு மார்க் விட்டெல்லாம் கேட்க மாட்டேன். எத்தனாவது மார்க் நீ? எவ்வளோ தொ ஃபஸ்ட் மார்க் எவ்வளோ? தொண்ணூத்தெட்டு. ஏன் மூணு மார்க் விட்டேன்னு தான் நான் கேட்பேன். ஃபஸ்ட் மார்க் மார்க் நீ எடுக்கல தமிழில், அப்படி தான் உன்னை கேள்வி கேட்பேன். புரியுதுங்களா உங்களுக்கு? தொண்ணூத்தெட்டு எடுத்துருக்காங்க, நீ ஏன் எடுக்கல மூணு மார்க்கு? அவனுக்கு மூணு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க, உனக்கு ஏன் தெரியல? அதான் என்னுடைய கொஸ்டினாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம். களத்தில் இறங்கியாச்சு. இறங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது? எப்போவுமே நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கிற எல்லாருக்குமே பாசிட்டிவ் தாட் மட்டும் தான் இருக்கணும். இந்த நெகட்டிவ் தாட்டு உள்ளுக்குள்ளே நான் அப்படி நினச்சிக்கிட்டேன், இப்படி நினச்சிக்கிட்டேன், அதை நினச்சி பயந்து, ஆஹ, போராட ரெடியாக இருக்கணும், ஃபைட் பண்ண ரெடியாக இருக்கணும். நம்மளை மிஞ்சினவங்க யாரும் இல்லைங்கிற அந்த அந்த ஒரு இது இருக்கணும். என்னது இது வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் கூட சொல்லலாம், பரவாயில்ல. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நம்ம ஒன்றும் கிடையாது. நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷன் கொடுக்க போகிறோம், அதுக்குண்டான வழிமுறைகள் பண்ண போகிறோம், அதுக்காக உழைக்க போகிறோம். சும்மா கிடையாது. நம்பிக்கை வச்சுக்கலாம், நல்லாவே நம்பிக்கை வச்சுக்கலாம். ஃபுல் மார்க் எடுக்க போகிறோன்னே நம்பிக்கை வச்சு படிங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மார்க் எடுத்து கொடுக்கும். ஓவர் கான்ஃபிடென்ட் என்னது? நீ படிக்காமல் லக்கில் போய் லக்கிலேயே தொண்ணூத்தஞ்சு கேள்வி வந்துடும், படிக்காமலே வந்துருங்கிறதா ஓவர் கான்ஃபிடென்ட். நான் அதுக்கு முறையாக படிக்க போகிறேன், தெளிவாக படிக்க போகிறேன், ஏ டு ஜெட் நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன், நல்லா ரிவிஷன் பண்ண போகிறேங்கிறது ஓவர் கான்ஃபிடென்ட் இல்லை. அது உன்னுடைய குறிக்கோளை நீ வந்து அதிகமாக பெருசாக வச்சு நீ வந்து அதை நோக்கி போயிட்டுருக்குன்னு அர்த்தம். அதுக்காகவே இயங்க ஆரம்பிச்சிருவேன். ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. புரியுதுங்களா? கிளியரா? ஸோ நல்லபடியாக படிங்க, ரிலாக்ஸாக இருங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள் உங்களுக்கே படிக்க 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 உங்களுக்கே ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வரும். ஓகேங்களா? இன்னும் நாட்கள் இருக்குது, அழகாக நிதானமாக வச்சு செஞ்சலாம், ரிலாக்ஸாக தூங்குங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.